வேதாரண்யம் அருகே ஒன்பதாம் வகுப்பு மாணவி விளையாட்டுத் துறையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பதக்கம் மற்றும் கேடயங்களை பெற்று சாதனை. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்துள்ளது பன்னால் கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்த மாரிதாஸ் மற்றும் அருளரசி தம்பதியின் மகள் ஷாரிகா, வயது பதினான்கு. இவர் குரவப்புலத்தில் உள்ள தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இவரின் தந்தை மாரிதாஸ் இந்திய இராணுவத்தில் பணியாற்றி வருகிறார். பன்முகத்தன்மை கொண்ட மாணவி ஷாரிகா கராத்தே போட்டியில் மாவட்ட, மாநில மற்றும் தேசிய அளவில் பதக்கங்களை பெற்றுள்ளார். சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் டெல்லியில் நடந்த கராத்தே போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். மலேசியாவில் நடைபெற்ற போட்டியிலும் பங்கேற்றார். இதேபோல சிலம்பம், ஸ்கேட்டிங், ஓவியம், நடனம், பாடல், ஆங்கில புலமை என பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளார். நூற்றுக்கணக்கான பதக்கங்களை வாங்கி குவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற Lion International of World Record karate மூன்று நிமிட கட்டா போட்டியில் பங்கேற்று சாதனைதனை நிகழ்த்தியுள்ளார்.
வணக்கம், என் பேர் ஷாரிகா. என் ஊர் பன்னால் நடுக்காடு. நான் முதல்ல ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இப்போ ஒன்பதாவது படிக்கிறேன். இது வரைக்கும் நான் நிறையா விளையாட்டுகளில் கலந்து நிறையா ஷீல்ட்ஸ், மெடல்ஸ் வின் பண்ணியிருக்கேன். ஸ்கேட்டிங், சிலம்பம், கராத்தே இதிலெல்லாம் எனக்கு விருப்பம் வந்து அதை கற்றுக்கிட்டு அதில் நிறையா ஷீல்ட்ஸ், மெடல்ஸ் வின் பண்ணது. ஸ்கேட்டிங்கில் ஸ்டேட் லெவல் வரைக்கும் நான் போயிருக்கேன். ஸ்டேட் லெவலில் போய் சென்னை, பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர் போய் கோல்டும் அடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்ட்டிசிபேட்டும் பண்ணியிருக்கேன். அதேமாரி கராத்தேல இப்போது இரண்டாவது முறை நான் இன்டர்நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகிருக்கேன். முதல் முறை இன்டர்நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகி ந டெல்லியில் கோல்டு அடித்து இன்டர்நேஷ்னல் மலேசியா போயிட்டு வந்தேன். இந்த வாட்டி இரண்டாவது முறையும் டெல்லியில் நேஷ்னல் லெவலில் கோல்டு அடித்து இன்டர்நேஷ்னலுக்கு இப்போ செலக்ட் ஆகிருக்கேன். அதேமாரி சிலம்பத்துலேயும் நான் ஒரு மாஸ்டர். சிலம்பத்துலேயும் நான் நேஷ்னல் லெவல் போய் சென்னையில் கோல்டு அடிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நான் முன்னேறிக்கிட்டே இருப்பேன்.
கடைகோடி குக்கிராமமான பன்னால் கிராமத்து மாணவி பல்வேறு விளையாட்டுத் துறைகளிலும் சிறந்து விளங்கி சாதனை படைத்துள்ளார். இவரை இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் பாராட்டி வருகின்றனர். பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளிலும் கராத்தே, ஸ்கேட்டிங், சிலம்பம் உள்ளிட்ட போட்டிகளிலும் வெற்றி பெற்று பல்வேறு பதக்கங்களை பெற்றுள்ளதாகவும், தனது லட்சியம் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்று இந்தியாவுக்காக பதக்கம் வெல்வதே தனது இலக்கு எனவும் கூறியுள்ளார்.